திரையுலகில் அறிமுகமாகும் நடிகைகள் சிலர் ஓரிரு படங்களில் நடித்த பிறகு குடும்பம் குட்டி என செட்டில் ஆகிவிடுவார்கள். அந்த வகையில் நடிகை Sindhumenon ஒருவர் என்றே சொல்லலாம். தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் என தென்னிந்திய மொழிகளில் நடித்திருக்கிறார் Sindhumenon. ஆரம்ப காலத்தில் குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்து பாராட்டுதல்களையும் பெற்றிருக்கிறார். பெங்களூருவில் பிறந்து வளர்ந்த Sindhumenon மலையாள குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தம்பி கன்னட வானொலி தொகுப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். இளம் வயதிலேயே Sindhumenon பரதநாட்டியம் பயின்றவர். மேலும் தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி என மொழிகளை சரளமாக பேசக்கூடிய நடிகைகளில் ஒருவராக திகழ்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ராசிமி என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதன் பிறகு பிரேமா என்ற கன்னட படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் உத்தமன் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்த இவர் அதே ஆண்டு சமுத்திரம் என்ற தமிழ் படத்தில் நடித்து தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கடல் பூக்கள் மற்றும் விஜயுடன் யூத் போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்ததை அடுத்து இவருக்கு தமிழக ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. எனினும் கன்னடம் மற்றும் மலையாள படங்களில் முழு கவனத்தை செலுத்தி வந்த இவர் இரண்டாயிரத்தி ஒம்போதில் ஈரம் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்து ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்து கொண்டார். வீரம் படத்தில் நடித்த சிந்து மேனனா இது என்ற கேட்கக்கூடிய அளவு தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம் உள்ளது. அந்த அளவு தற்போது இவர் புகைப்படம் இருக்கிறது. சினிமாவில் பீக்கில் இருக்கும்போது திடீரென்று திருமணம் செய்து கொண்டு செட்டிலான நடிகைகளில் இவரும் ஒருவராவார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் தற்போது தன் கணவன் மற்றும் குழந்தைகளோடு இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு ரசிகர்களை ஆச்சரியப்பட வைத்து விட்டார். ஈரம் படத்தின் மூலம் ரசிகர்கள் மனதை கவர்ந்த இவர் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பிரபு என்பவரை திருமணம் செய்து கொண்டு திரைப்படங்களில் தலை காட்டாமல் குடும்பத்தில் செட்டில் ஆகிவிட்டார். நீங்களும் இப்போது அந்த புகைப்படத்தை பார்த்தால் உங்களுக்கே தெரியும், இவர் நடிகையாக இருக்கும்போது எப்படி இருந்தார், இப்போது எப்படி குண்டாகி குழந்தைகளோடு காட்சியளிக்கிறார் என்பதை பார்த்த ரசிகர்களுக்கு இவருடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். சிந்து மேனனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.